ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக, நேரத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தைக்கான தலைப்பு அமைதியாய் இருப்பான். ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். பிரியமானவர்களே, ஒரு நாள் ஒரு சொகுசு கப்பலானது ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்திற்கு அது புறப்பட்டது. ஏராளமான மக்கள் அந்த சொகுசு கப்பலிலே பயணித்தார்கள். அங்கே மிகவும் மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல உணவு அங்கே கிடைத்தது. மக்கள் மகிழ்ச்சியா இருப்பதற்கு பல காரியங்கள் அந்த சொகுசு கப்பலிலே இருந்தது. திடீரென்று சொல்லி அந்த கப்பல் ஒரு பாறையின் மீது மோதின போது ஒரு பயங்கரமான அதிர்வை அந்த கப்பல் அடைந்தது. மக்களுக்கு ஒரு பெரிய மரண பயம் வந்தது. இதை குறித்து வேகமாக அவர்கள் போய் கப்பல் மாலுமியிடத்திலே விசாரித்தார்கள். ஏன் இந்த கப்பல் திடீரென்று அதிர்கிறது என்று சொன்னபோது, எதிர்பாராத விதமாக கடலுக்கு கீழ் இருந்த ஒரு பாறையில் கப்பல் மோத நேர்ந்தது. ஆனாலும் பெரிய அளவில் எந்த ஆபத்தும் கப்பலுக்கு இல்லை, நீங்கள் தைரியமாய் கடந்து செல்லுங்கள். ஆனால் சில கிலோமீட்டரை தாண்டி ஒரு கொடூரமான புயலை நம்முடைய கப்பல் கடந்து செல்ல வேண்டியது இருக்கிறது. ஆகவே நாம் பயப்படாமல் அமைதியாக இருங்கள். சிறப்பான மாலுமிகள் நம்மிடத்திலே உண்டு. எவ்வித ஆபத்தும் இல்லாமல் நாம் நமக்கு அருகாமையில் இருக்கிற துறைமுகத்தை கண்டடைவோம் என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த செய்தியை கேட்டபோது எல்லாருடைய இருதயமும் கரைந்தது.
சில கிலோமீட்டரை தாண்டி ஒரு பயங்கரமான புயலை அந்த கப்பல் சந்தித்தது. நிலை தடுமாறினது. கப்பல் உடைந்து விடக்கூடிய சூழ்நிலை காணப்பட்டது. கடலில் இந்த தண்ணீர்கள் கப்பலுக்குள் வர ஆரம்பித்தது. எல்லாருக்குள்ளும் ஒரு மரண பயம். அவர்கள் அவர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவிடத்திலே உதவியை கேட்கும்படி தொடர்பு கொள்ள தொடங்கினார்கள். ஆனால் ஒரு சின்ன சிறு பையன் எவ்வித பயமும் இல்லாமல் அவன் மகிழ்ச்சியோடு அந்த கப்பலில் விளையாடி கொண்டிருந்தான். இதை உற்று கவனித்த ஒரு முதியவர் அவரிடத்திலே போய், தம்பி, எங்கே உன் தகப்பன் தாய்? நீ தனியாகவா வந்தாய்? நாம் எல்லாரும் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறோம். இன்னும் இந்த கப்பலுடைய கொடூரமான சூழ்நிலை, இந்த புயலிலே சிக்கி என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அந்த சிறுவனை பார்த்து முதியவர் பேசின போது அவன் சிரித்து கொண்டே அதை குறித்து கவலை இல்லாமல் விளையாடி கொண்டிருந்தான். அப்பொழுது கேட்டார், தம்பி, உனக்கு பயமே இல்லையா? எனக்கு பயம் இல்லை ஐயா. நீங்கள் இன்றைக்குத்தான் இந்த துறைமுகத்திலிருந்து அந்த துறைமுகத்திற்கு வருகிறீர்கள். நானோ பல முறை இந்த துறைமுகத்திற்கு வந்திருக்கிறேன். நான் சிறு பிள்ளையா இருந்த நாட்களிலிருந்து நான் இந்த துறைமுகத்துக்கு வந்து போகிறேன். இந்த கப்பலை இயக்குகிறவர் என்னுடைய தகப்பனார். எனக்கு அவரை நன்றாக தெரியும். நான் இந்த படகில் இருக்கிறேன் என்பதும் அவருக்கு நன்றாக தெரியும். அவர் இதை போன்ற பல புயல்களை சிறப்பாய் கையாண்டு மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் அருகாமையில் இருக்கிற துறைமுகத்திற்கு பல முறை கொண்டு போயிருக்கிறார். இந்த முறையும் எனக்கு நம்பிக்கை உண்டு. என் தகப்பன் எவ்வித தீமையும் இல்லாமல் பத்திரமாய் அருகாமையில் இருக்கிற துறைமுகத்திற்கு நம்மை கொண்டு செல்வார் என்று அவன் சொன்னது அவரை ஆச்சரியப்படுத்தினது. அந்த சிறுவன் கூறினது போல அந்த கொடூரமான கொந்தளிப்பையும் காற்றையும் அந்த மாலுமி சிறப்பாய் கையாண்டு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் அருகாமையில் இருக்கிற துறைமுகத்தில் மிகவும் பாதுகாப்பாக கப்பலை அவர் நேர்த்தியாக கொண்டு சேர்த்தார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நீங்களும் இந்த கப்பலில் பயணம் செய்த மனிதர்களைப் போல பயப்படுகிறீர்களா? அலறுகிறீர்களா? சத்தமிடுகிறீர்களா? அவ்வளவுதான் முடிந்தது, எல்லாம் முடிந்தது என்று கதறுகிறீர்களா? இல்லை. ஆண்டவர் இயேசு உங்கள் வாழ்க்கை படகிலே உண்டு. எல்லா சூழ்நிலையும் பத்திரமாய் உங்களை அவர் கொண்டு போய் சேர்ப்பார்.
அவருக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் ஆபத்திற்கு பயப்படாமல், விக்னமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். எந்த ஆபத்துக்கும் நீங்கள் பயப்படாதிருங்கள். ஜெபிப்போமா? ஒருவேளை இது எனக்கு இக்கட்டான சூழ்நிலை, நான் இந்த ஆபத்தில் இருக்கிறேன் என்று சொல்வீர்களானால் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உமக்கு செவி கொடுக்கிற நான் ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருக்க எனக்கு கிருபை தாரும். இதோ என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உமக்கு செவி கொடுக்கிற இவர்கள் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருக்க கர்த்தர் கிருபை தாரும். மனிதனால் வரக்கூடிய ஆபத்துகள், பிசாசினால் வரக்கூடிய ஆபத்துகள், வியாதியினால் வரக்கூடிய ஆபத்துகள், இன்னும் எப்படிப்பட்ட ஆபத்துகள் இருந்தாலும் அதற்கு பயப்படாமல் இருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தந்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மறக்காமல் மற்றவர்களுக்கு பகிரும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். நீங்கள் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த LOGIM TV என்கிற யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கிற நபராய் இருப்பேன் என்று சொன்னால், தயவான வேண்டுகோள், தயவாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்பாய் நாங்கள் கேட்கிறோம். மேலும் நல்ல ஆலோசனைகள், கருத்துக்கள் இருக்குமானால் கீழே தெரிகிற எங்கள் தொலைபேசி எண்ணிற்கு நீங்கள் மறக்காமல் தெரிவிக்க உங்களை கேட்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.